ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான எனது சனிக்கிழமை காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இன்றைய தினம் ரம்ஜான் தினங்கிறதுனால ரம்ஜான் பண்டிகை கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் எனது உளமார்ந்த ரம்ஜான் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் சனிக்கிழமையானது நமக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் தர காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், உங்களது அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்தும் எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM
Thulam @IM Thulam அப்படின்றது நம்மளுடைய யூடியூப் ஹேண்டிலுங்க. ஸோ இந்த ஹேண்டிலை நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா யூடியூப்குள்ளார நமது துலாம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் ஈஸியாக எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி 12 ராசிகளுமே எடுத்துக்க முடியுங்க. உதாரணத்துக்கு மீனம் ராசியுடைய rasi palangal சேனல் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா யூடியூப் சர்ச் பாக்ஸில் @IM மீனம் அப்படின்னு போட்டிங்கன்னா போதும், நமது mithunam today rasi palan channel open ஆகிடும் நண்பர்களே. எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சுபகாரிய தினமாக, திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் புஷ் உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இருக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ முயற்சி பண்ணுங்க. மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது, உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் ஃபாலோ பண்ணுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை, உற்சாகத்தை நீங்கள் பெற முடியுங்க. அதை நீங்கள் கண்டிப்பாக மன உறுதி இருந்தால் தான் நீங்கள் செயல்படுத்த முடியும். எனவே முயற்சித்து பாருங்கள். அதை பற்றின விஷயத்தை எங்கள் கூட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் 22ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் 9ஆம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை தினங்க. மேலும் ரம்ஜான் பண்டிகையை கொண்டாடக்கூடிய ஒரு தினமாக அமையப்படுகிறதுங்க. எனவே அனைவருக்குமே இனிய உளமார்ந்த ரம்ஜான் தின பண்டிகை நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி நண்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரிய பகவான் உச்சமடைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. மேலும் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது காரிய வெற்றிகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எல்லா காரியங்களிலும் நீங்கள் வெற்றிகளை பெற முடியுங்கிறதுனால நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் ராசி அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. மிகப்பெரிய நன்மைகள் அதன் மூலமாக இருக்கு. வெற்றிகரமான ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. சில சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. சந்தோஷமாக சில பொருட்களை வாங்குவீங்க அல்லது சுபகாரியங்களுக்காக செலவு பண்ணுவீங்க. அந்த மாதிரியான சுப விரயங்கள் ஏற்படுங்க. உங்களது சகோதர சகோதரிகளின் ஆதரவுகள் உதவிக்கரம் முன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. காலை நேரத்திலேயே மனதிற்கு இனிமையான நல்ல சம்பவங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. சில சுபகாரியங்கள்ல சில விருந்துகள்ல நீங்க போய் கலந்து கொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படுங்க. குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து நீங்க போய் கலந்துக்கலாம். அலுவலக பணிகள்ல இன்றைய தினம் உங்களை வேண்டாம் என்று சொன்ன சில கம்பெனிஸ் கூட உங்களை புரிந்து கொண்டு உங்களை பற்றி தெரிந்து கொண்டு உங்களை மறுபடியும் வேலையில் சேர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வாங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் அலுவலக பணிகளை கெத்து காட்டுவீங்க. நீங்கள் யாரெல்லாம் அலுவலக பணியிலிருந்து ரிலீவ் ஆயிருந்தாலும் சரி, உங்களுக்கு மீண்டும் பழைய கம்பெனியிலிருந்து அழைப்புகள் வரலாம். கடந்த காலத்தை பற்றியே இன்னைக்கு யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்கள் மீது வெறுப்புணர்ச்சி தான் அதிகமாகுங்கிறதுனால ஆரோக்கியத்தையும் அது கெடுத்துடுங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக பழைய நினைவுகளை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. பாதுகாப்பாக முதலீடு பண்ணுங்க. அப்படி முதலீடு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த தினம் நல்ல சம்பாதியத்தையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுடன் அதிகமான நேரத்தை நீங்கள் செலவிட முடியுங்க. அதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் நிறைய உங்களுக்கு உருவாகிறது. பெண்களுக்கு புதிதாக ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் புதிதாக காதல் அரும்பக்கூடிய வாய்ப்புகள் உங்களது காதல் வாழ்க்கையில் இருக்கு நண்பர்களே. எனவே காதல் வசப்பட்டு சொர்க்கத்தில் மிதக்கக்கூடிய உணர்வை நீங்கள் பெறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் நேர மேலாண்மையுடன் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் சிறப்பாக நேரம் ஒதுக்கி இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பான ரொமான்ஸ் மிக்க நாளாக மாற்றிக்கொள்ள முடியலாம் நண்பர்களே. போதுமான நேரம் ஒதுக்கலைன்னா சின்ன சின்ன வருத்தங்கள் ஏற்படலாம் நண்பர்களே, விரக்தி ஏற்படலாம். எனவே நேர மேலாண்மை ரொம்ப அவசியம். அதனால காதல் குறையவும் வாய்ப்புகள் இருக்குங்க, காதலை கூடவும் வாய்ப்புகள் இருக்கு. எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேறுபாடுகளை களைய உட்கார்ந்து அமர்ந்து பேசுவது நல்லது நண்பர்களே. அலுவலக பணிகளில் நீங்க நண்பர்களுடன் நேரத்தை செலவிட்டாலும் மற்ற விஷயங்கள்ல நீங்க அதிகமான தேவையில்லாத நேர விரயத்தை ஏற்படுத்திக் கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. ஃப்ரெண்ட்ஸ் கூட சும்மா அரட்டை அடிக்கிறது தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் நீங்கள் அப்படி செஞ்சீங்க அப்படின்னா உங்க குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் மீது கோபப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்க்ளூடிங் உங்களது வாழ்க்கை துணையும் சேர்த்து கோபப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நேர மேலாண்மை இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதை கடைபிடியுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியில் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல சம்பவங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம்.
ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஆரஞ்சு மற்றும் கோல்டு இன்னைக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது mithunam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களை நீங்கள் தினசரி உடனடியாக பெறுவதற்கும் எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணுவதற்கும் இப்பொழுதே நமது mithunam today rasi palan சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது மிதுன ராசி அன்பர்களுக்காக காணும் பொழுது, யாரெல்லாம் இன்றைய தினம் நமது மிதுன ராசி அன்பர்களில் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் அலுவலக பணியில் உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் இருக்கும் நண்பர்களே. ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியில் சந்தோஷங்கள் அதிகரிக்கும். சில ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கான ஓய்வு நேரமும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் ஆதரவு இன்றைய தினம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க நண்பர்களே. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு வெளியூர் பயணங்கள் மூலமாக அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் அதன் மூலமாக லாபகரமான சூழ்நிலையும் ஏற்படுங்க. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் உங்களது எதிர்ப்புகள் என்னங்கிறதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு சில வித்தியாசமான அப்ரோச் மூலமாக நீங்கள் செயல்பட்டு உங்களது எதிர்ப்புகளை தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. லாபகரமான ஒரு நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு ஆக்கப்பூர்வமான ஒரு நாள்னு சொல்லலாங்க. நிறைய விஷயங்கள் இன்றைய தினம் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. மனதிற்கு பிடித்தமான பொருட்களை வாங்கி அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. எதிர்பாராத வகையில் நல்ல உதவிகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையப்பெறுகிறது. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.